வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் சரமாரியாக சரிய தொடங்கிருச்சு. இன்னைக்கு கடும் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் வரலாறு காணாத அளவுக்கு சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு ஒரே நாளில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி நானூறு நான்காயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த விலை சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஒரே நாளில் நாற்பத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்தி நானூற்றி ஐந்தா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக காணப்பட்டது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பதாகும். பத்து கிராமோட விலை எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி தொண்ணூறாக காணப்பட்டது. நானூற்றி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு எண்பத்தி நான்காயிரத்து ஐம்பது ரூபாயாக காணப்படுது. பத்து கிராமோட விலை எட்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்பட்டது. நான்காயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஒரே நாளில் நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐந்தாவும். எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. முன்னூத்தி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. பத்து கிராமோட விலை எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பதாம். நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஒரே நாளில் நான்காயிரம் அப்படிங்கிற விலை சரிவோட ஏழு லட்சத்து எழுபதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே இருக்கு. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை நம்ம வந்து அடுத்து குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு இருந்தது முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்தாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியான ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மாதிரியே பதினெட்டுக்கு தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா நல்ல சரிவுல தான் காணப்படுது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஓராயிரத்தி நூத்தி அறுபதாக காணப்பட்டது. இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஒரே நாளில் ஐம்பத்தி ஓராயிரத்துல இருந்து ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு வந்திருக்கு. பத்து கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா இருந்தது. முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஆறு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. மூன்றாயிரம் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. யாருமே எதிர்பார்க்காத வேளையில் எண்பத்தி ஏழு ரூபாய் பதினான்கு பைசா என்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த உச்சத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் ஒரு மிகப்பெரிய அதிரடியை காட்டியுள்ளது. இந்த வாரத்தில் அமெரிக்க டாலர் தொண்ணூறு ரூபாய் தொட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.